பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட சிந்தோல் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திரிகாப்பு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஸ்ரீமதி ராமானுஜாய் நமக ஸ்ரீமதி ராமானுஜாய் நமக ஓம் கவுழாழ்வார் நமோஸ்தே ஓம் கருடாழ்வார் நமஸ்ததே ஓம் கவுர்வார் நமோஸ்தே யோகி ராம்சரத் குமார் யோகி ராம்சரத் யோகி ராம்சரத்குமார் சுவரத் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் ஏழாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப்போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள் திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது புத பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது புத பகவான் மீனத்தில் பத்தாம் இடத்தில் ராகுவின் பிடியில் இருக்கிறார் ஆனால் நல்ல நிலையில் இருக்கார் அப்படின்னா ராகுனுடைய பிடியில் இருக்கார் போதிலும் ராசிக்கு மூணாம் இடம் குரு பார்வை அஞ்சாம் இடம் குரு பார்வை ஏழா ஏழாம் இடம் குரு பார்வை மிக மிக சிறப்பு ஒன்பதாம் இடத்து அதிபதி ஒன்பதில் சிறப்பாக இருக்கிறார் ஏழுக்குடைய குரு பதினொன்றில் ரொம்ப சிறப்பாக இருக்கார் அதனால் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஆனால் இந்த ராகுவின் பிடியில் இருக்கிறதால ராகு துர்கையை வழிபாடு பண்ணுங்கள் வேலை தொழில் விஷயங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும் ஏன்னா ராகுனுடைய பிடியில் இருக்கிறதால துர்கையை வழிபாடு பண்ணுங்கள் வேலையிலையோ தொழிலையோ ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நல்லா போயிட்டுருக்க மாதிரி இருக்கும் திடீர்னு ஒரு ஜர்காயே நிற்கும் அப்படியே அதுதான் வேறு ஒன்றும் இல்லை மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டாம் நல்லா இருக்குது இந்த மூலாமிடம் குரு பார்வையில் இருக்குது பிபிஓ சாஃப்ட்வேர் ஆடுவேர் தபால் தந்தி லாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நலனக் கலைஞர்கள் ஸ்டன்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது எடுக்கின்ற ஒரு சின்ன முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெற போகிறது மற்றபடி சகோதர சகோதரிகளால் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்னோன்னியமாக அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணம் கூட ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது நாலாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறது சரியல்ல அப்போது வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் அதை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் திருத்தப்படும் பார்த்தீங்கன்னா பாதில் நின்று போய் மன உளைச்சல் செலவு ஒரு பக்கம் மன உளைச்சல் ஒரு பக்கம் ஏற்படும் ஆனால் படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாக எந்த குறையும் இல்லை மற்றபடி தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை நாலாம் இடம் என்பது மாத்திருஸ்தானம் இல்லையா அப்போது தாய் தேக ஆரோக்கியம் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை ஒரு சிலருக்கு அசையா சொத்துக்கள் மூலம் கூட செலவினங்கள் வைக்கும் இந்த கடையில் வந்து ஷட்ரு போயிடுச்சு இல்லை ஃப்ளோர் போயிடுச்சின்வாங்க இல்லை வீடு வந்து ஏதாவது ஒயர் போயிடுச்சு ரிப்பேர் பண்ணணும் இது போல் ஏதாவது ஒரு செலவிடங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது இருந்தபோதிலும் குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப் போவதால் ஏன்னா அஞ்சாமிடத்தை குரு பார்க்குறாரு அப்போ குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு இந்த வாரம் தொட்டதெல்லாம் தொடங்கும் தொடாததெல்லாம் கூட தொடங்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்குது குழந்தை பாக்கியம் நீண்ட நாளாக இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் பூர்வீக சொத்து பிரிச்சிக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் பிள்ளைகள் நல்லா படிக்கிறாங்க அதுவும் வெளிநாட்டில் படிக்கிற அந்த உயர்கல்வி படிக்கிறவங்க உள்நாடாக இருக்கட்டும் வெளிநாடாக இருக்கட்டும் ரொம்ப நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டிடியூஷன் வந்து தகவல் வரும் சீட்டாட்டம் ஏசி லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நிலை நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும் உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறதாலே சந்தோஷமான ஒரு வாரம் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் எல்லையெல்லாம் ஒரு சந்தோஷமாக இருப்பீங்க ஏன்னா அஞ்சாமிடங்கிறது சந்தோஷத்தை தரக்கூடிய இடங்க அந்த அஞ்சாம் அதிபதி எங்கே இருக்கிறார் அவர் பாருங்கள் உச்ச நிலையில் இருக்கிறார் உச்சநிலையில் இருந்தாலும் ராகுவன் பிடியில் இருக்கிறதால பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் படிப்பு எல்லாம் சிறப்பாக இருந்தாலும் சிலருக்கு தசாபுத்தி சரியில்லாத பட்சத்தில் சில இடர்பாடுகள் இன்னல்கள் ஏற்படலாம் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள் எதிரிகள் எதிரிகளால் பிரச்சனைகள் இருக்கும் கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புதுங்க வைத்துவிடும் தேக ஆரோக்கியத்தில் ஒரு சிலருக்கு அக்கறை தேவையாக இருக்கிறது ஏன்னா ஆறாம் இடத்தை சனி பார்க்குறார் ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதால திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் நண்பர்களால் ஆதாயம் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை மற்றபடி கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் சிறப்பாக இருக்குங்க ஒன்பதாம் இடத்த அதிபதி சனி பகவான் ஒன்பதில் ஆட்சி பீடம் அதில் ஒம்பதில் போய் பார்த்து செவ்வாயும் இருக்கிறார் சுக்கரனும் ஒரு நாள் இருக்கார் பட் இருந்த போதிலும் அதாவது நரசு அதாவது ஓம் நமசிவாயா என்ற மந்திரத்தை சொல்லுங்கள் ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது எல்லாம் வந்து தெய்வத்தினுடைய அனுகூலம் தெய்வத்தினுடைய பலன் உங்களுக்கு இம்மிடியேட்டாக கிடைக்கும் ஏன்னா ஒன்பதாம் இடம் சனி பகவான் இருந்தால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து ஓம் நமசிவாயா அன்பே சிவம் அதாவது நீங்கள் வழங்குறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் யோக பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் மற்றபடி பத்தாம் இடத்தில் உங்களுக்கு ராசிநாதன் இருக்கிறார் ராகு இருக்கிறார் ராகு பத்தில் இருந்தால் பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார் பிரம்மாண்டங்கிறது இல்லை அது நீங்கள் ஒரு கடகண்ணி வச்சுருக்கிறீங்க எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறீங்க இல்லை தொழிலில் இன்னொரு தொழில் குழு இன்னொரு பிரான்ஞ்சு ஓபன் பண்ண போகிறீங்க அப்படின்னா கடன் கேட்டிருப்பீங்க கேட்குற இடத்துலாம் கடன் கிடச்சிடும் அப்போது நீங்கள் இருபது லட்சரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க தொழிலில் மேற்கொண்டு அப்படின்னா அது நாற்பது லட்ச ரூபா கைக்கு வரும் அப்போ அதை ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணி அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ இன்புட் போட போகிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அவுட்புட் கிடைக்கும் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம் இந்த பார்த்திங்கன்னு சொன்னால் சாஃப்ட்வேர் லைனில் இருக்கிறாங்க பார்த்திங்களா அந்த லேப்டாப்பு கம்ப்யூட்டரு இது போன்ற இனங்கள் ச சேல்ஸு இது உற்பத்தியாளர்கள் எல்லோருக்குமே சிறப்பான ஒரு அம்சம் பத்திரிக்கைத்துறை மீடியா துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒரு சிறப்பான காலகட்டம் ஸோ அரசு உத்தியோகம் தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒரு கொஞ்சம் ஒரு டென்ஷன் இருக்கும் பரபரப்பு இருக்கும் ஆனாலும் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு பதினோராம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதால தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு ச உத்தியோக ரீதியாக சலுகைகள் என்னென்ன கிடைக்கணுமோ அத்தனையும் கிடைச்சி சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க தொழில் ரீதியாகவும் உங்களுக்கு நல்ல சம்பாத்திய இரட்டிப்பு வருமானம் வரும் மொத்தத்தில் செலவினங்கள் இருந்தாலும் உங்களுக்கு சுப செலவுகள் தான் இந்த மிதுன ராசிக்கு மூணாம் தேதி நாலாம் தேதி தேதி சந்திர ம நாள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அற்புதமான ஒரு வாரம்